Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறிங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து செடி நம்மகிட்ட இருக்குது. இந்த பத்து செடிங்களில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு செடி வந்து காய் இது வரலும் வைக்கலை. ஒரு அஞ்சாறு செடியில் தான் காய் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், அதில் இது ஒரு காய். இங்கே பாருங்கள், இது ஒரு செடி. இதில் பாருங்கள் எத்தனை தக்காளி இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா தக்காளி? இதில் எல்லாம் இதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தக்காளி இருக்குது. அது இல்லாமல் பூக்கள் நிறையா வச்சுருக்கு. அடுத்தடுத்து வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பூக்கள் நிறையா இருக்குது. இதில் எல்லாமே பூக்கள் இருக்குது. இந்த பூக்கள் வந்து நிறைய உதிருது. அது என்னென்னு தெரியல. நானும் முடிஞ்ச உடனே அதுக்கு உண்டான ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். மருந்துங்கள்லாம் அடிச்சுட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் பூக்கள் வந்து நிறைய உதிருது. அதுதான் வந்து நமக்கு பெரிய ஒரு இதாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாவக்காய். பாவக்காய் நல்லாவே இல்லை வளர்றதுக்கு. முடிஞ்ச வரலும் பாவக்காய் வந்து எல்லாமே நல்லா வளருது. இந்த பாருங்கள், பாவக்காய் வந்து பாருங்கள் வரிசையாக இருக்குது பாருங்கள் பாவக்காய். தெரியுதுங்களா? பாவக்காய் பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை இது வரலும். பாவக்காய் தான் இன்றைக்கி அறுவடை பண்ணலான்னு இருக்கேன். பார்ப்போம். பாருங்கள், பாவக்காய் நல்லபடியாக வளர்ந்துட்டுருக்கு. நம்ம அடுத்தது நம்ம பார்க்குறது இதுவும் எல்லாம் பாவக்காய் கொடி தான். ஆனால் இன்னும் வரல. இந்த பாருங்கள், இதில் இப்போ தான் பிஞ்சு விட்ருக்கு. பூக்கள் நிறையா வச்சுருக்கு. இது பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம கோவக்காய். கோவக்காவும் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இடையில ஒரு பத்து பதினஞ்சு நாளாக கோவக்காய் வரல. இப்போ பாருங்கள் திரும்ப கோவக்காய் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பீக்கங்காய் பாருங்கள். பீக்கங்காய் ஃபுல்லாக கொடி போகுது. ஃபுல்லாக கொடி போகுது. பீக்கங்காய் நிறையா வருது. பீக்கங்காயில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் வருது பாருங்கள். நல்லா நீளமாக வருது பீக்கங்காய். இங்கே பாருங்கள், தெரியுதா பீக்கங்காய்? பீக்கங்காய் வருது, ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. அடுத்தது பாருங்கள், இது தக்காளி. இதுலையும் தக்காளி இருக்குது. இது நல்ல தக்காளி வருது, தக்காளி செடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்கள் தக்காளி செடி. இது எல்லாமே பெரிய பெரிய க்ரோ பேக் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால நல்லா வருதுன்னு நினைக்கிறேன் நான். அடுத்தது மாதுளை. மாதுளை வந்து ஒன்று வந்துருக்குதுங்க. ஒரே ஒரு மாதுளை வந்துருக்கு, வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வந்து நீல பச்சை கத்திரி. இங்க பாருங்க, நீல பச்சை கத்திரி நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. அடுத்தது வந்து வெண்டை. நம்ம என்னோடய ஃபேவரட் காய் வெண்டை. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய அப்டேட் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ.